முத்திரை மோதிரம் அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி அக்பர் பீர்பால் கதை பார்க்கலாம். அக்பருக்கு அவரோட அரசவையில் ரொம்ப பிடிச்சதே பீர்பால் தான். ஏன்னா ரொம்ப அறிவு திறனும் இருக்குது, நகைச்சுவை திறனும் இருக்குது. அவர் நகைச்சுவையால் அவர் எப்பவுமே அக்பரை சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பார். அப்படித்தான் ஒரு நாள் வந்து பீர்பால் ஏதோ ஒரு நகைச்சுவை பண்ண அதை கேட்ட அக்பர் வந்து மனசு விட்டு நல்லா குலுங்க குலுங்க சிரிக்கிறார். சிரிச்சுட்டு என்னங்கிறார், பீர்பால் நீ ரொம்ப சக்தி வாய்ந்தவன் பீர்பால், ஏன்னு கேளேன், உனக்கு மதியுகம் அறிவும் இருக்குது, நல்ல நகைச்சுவை உணர்வும் இருக்குது, உன்னால் மட்டும்தான் முடியும் போ அப்படின்னு சொல்லி பாராட்டுறார். அதுக்கு ஆமாம் பிரபு, அதுதான் உங்களுக்கும் எனக்குமே கூட வித்தியாசம். நீங்கள் ஒரு ராஜாவோட மகன், சக்கரவர்த்தியோட மகனாக இருந்தனால தான் நீங்கள் ஈஸியாக ராஜா ஆகிட்டீங்க. நீங்கள் எந்த ஒரு சாதனையும் செய்யவே இல்லை. ஆனால் பாருங்கள், நான் ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறேன், என்னோடய பெருமைக்கும் என் பெயருக்கெல்லாம் காரணம் என்னோடய திறமை. அப்போ எனக்கு கிடைக்கிறதெல்லாம் என் உழைப்பால் கிடைச்சிது, உங்களை மாதிரி பிறப்பால் கிடைக்கல அப்படின்னு தான் பெருமையை சொல்லிட்டார். அக்பருக்கு அப்படியே கொஞ்சம் கோவமே வந்துருச்சு. என்ன உளறிட்டு இருக்க பீர்பால் அப்படின்னு கேட்குறாரு. சரியாக தானே சொல்கிறேன் அரசே, என் மூளையை யாரும் என்கிட்டருந்து திருடிட்டு போக முடியாது, அதனால என் சக்தியும் பெருமையும் என்றைக்கும் என்கிட்ட தான் இருக்கும். ஆனால் உங்களை பாருங்கள், உங்களோட மகுடமும் முத்திரை மோதிரம் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு சக்தியே. அதை யாராவது உங்கள்கிட்ட இருந்து எடுத்துட்டாங்கன்னா நீங்கள் ஒரு செல்லா காசு மாதிரி தான், உங்களுக்கு ஒரு மதிப்பே கிடையாது, பெருமையே இருக்காது, ஒரு சக்தியே இல்லைன்னு சொல்லி சொல்கிறார். ரொம்ப கோபம் தலைக்கு ஏறிடுச்சு அக்பருக்கு. நீ சொல்கிறதெல்லாம் உண்மை, அப்படித்தான் எனக்கு மகுடமும் மோதிரம் இல்லைன்னா எனக்கு சக்தி இல்லைன்னு நீ நினைக்கிறியா? இங்கே நீ நிரூபிச்சு காமி அப்படின்னு சொல்லி கேட்குறார். அப்படி நிரூபிச்சு மட்டும் நீ காமிக்கல, உனக்கு மரண தண்டனை தான் அப்படின்னு சொல்லி கோவத்தில் பீர்பால்கிட்ட கத்திடுறார். அந்த அன்னைக்கு நைட்டு பீர்பால் வந்து அப்படியே படுக்கையில் படுத்துட்டு அக்பரோட சவாலை எப்படா சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கிறார். கடைசியில் அவருக்கு ஒரு ஐடியாவும் தோணிருச்சு. அடுத்த நாள் வழக்கப்படி பீர்பால் வந்து தர்பாருக்கு போகிறாரு. அக்பர் வந்து பீர்பால்கிட்ட பேசினாலுமே இயல்பான அந்த பாசம் பிரியத்தோடு அவர் பேசலை. நேற்று நம்ம சொன்னதை அவர் மனசு ரொம்ப பாதிச்சிருச்சு அப்படின்னு பீர்பால் உணர்ந்துக்கிறாரு. உடனே ரெண்டு வாரங்கள் அப்படியே போயிடுச்சு. வாரத்துக்கு ஒரு தடவை அக்பர் என்ன பண்ணுவார்னா, இரவு நேரத்தில் மாறு வேடம், வேற ஒரு வேடம் போட்டுட்டு தனியாக வந்து ஊருக்குள்ளே ஒரு வலம் மாதிரி போவார். அப்போ தான் நாட்டில் சட்ட ஒழுங்கெல்லாம் எப்படி இருக்குது, மக்கள்லாம் நிம்மதியாக மனநிறைவாக தான் இருக்காங்களா அப்படிங்கிறது நேர்லேயே போய் ஒரு ராஜாவாக தெரிஞ்சுக்கணுன்னு வாரத்தில் ஒரு நாள் மாறு வேடத்தில் போவார். அப்படி வா மாறு வேடம் அணிந்து செல்லும்போது அக்பரை யாராலையுமே வந்து அடையாளமே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு அவருக்கு ஒப்பனை செய்கிறது, அதாவது மேக்கப் செஞ்சு விடுறது அஷ்ரப் அப்படிங்கிற ஒருத்தர். எப்பவுமே அவர் ரொம்ப அழகாக வேடம் போட்டு விடுவார். அஷ்ரப்பும் பீர்பாலும் வந்து ரொம்ப நண்பர்கள். ஒவ்வொரு முறை அக்பருக்கு புதிய வேடம் அணிவிக்கும் போதும் அஷ்ரப் வந்து பீர்பாலை கலந்து ஆலோசிப்பார். இந்த வாரத்தில் இந்த மாறு வேடம் அணிய போகிறார் என்பதை பீர்பால் முன்கூட்டியே யூகித்து விடுவான். அக்பருக்கு எப்படி ஒப்பனை செய்தால் சிறப்பாக இருக்கும் என்ற உத்திகள் பீர்பாலுக்கு நன்றாக தெரியும்.
அவற்றை அவர் அஷ்ரப்புக்கு சொல்லியும் கொடுப்பார். ஒரு நாள் மாலை அஷ்ரப் பீர்பாலை தேடி வந்தார். இன்றிரவு அக்பர் மாறுவேடம் அணிய போகிறார், அவருக்கு பிச்சைக்காரர் வேடம் போட்டு விடலாமா என்று பீர்பாலை கேட்குறார். பீர்பால் சொல்கிறார், தாராளமாக செய், சக்கரவர்த்தியை பிச்சைக்காரனாக்கும் சக்தி உனக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒட்டு போட்ட சட்டையும் பைஜாமாவும் அணிவிச்சிரு, போட்டு விட்டுரு, பழைய கிழிந்த துணியில் தலைப்பாயை செஞ்சிரு, தேய்ந்து போன செருப்பதுக்கெல்லாம் கொடுத்துரு, முகத்துலேயும் கழுத்துலேயும் கையிலையும் கருப்பு கலரில் கோடெல்லாம் போட்டு விட்டுரு, சாயமெல்லாம் பூசி சுருங்கின மாதிரி தோலும் வெயில் பட்டு அப்படி கண்ணி போன முகம் மாதிரி நீ அவருக்கு ஒப்பனையெல்லாம் செஞ்சு விட்டுருன்னு சொல்கிறார். அஷ்ரப்பும் பீர்பால் சொன்ன மாதிரியே கவனமாக அதை அப்படியே கேட்டுக்கிட்டு நான் நினைக்கிறது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு பீர்பாலும் சிரிச்சுட்டே போயிடுறார். அதே மாதிரி அங்கே வீட்டுக்கு போனதும் பீர்பால் அவர் ஒய்ஃப் அழைச்சி எனக்கு பிச்சைக்கார மாதிரி ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்குறாரு. உங்களுக்கு எதுக்கு இந்த இரவு நேரத்தில் பிச்சைக்காரனோட ஒப்பனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கா இது மட்டும் செய்ய அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே என்ன பண்ணலாம், சரி நீங்கள் எதுக்குன்னு சொல்லுங்கள், அப்போ தான் நான் வந்து உங்களுக்கு உதவி செய்வேன்னு சொல்லதும், ஊர் முழுவதும் போய் பிச்சைக்காரன் மாதிரி பிச்சை எடுக்க போகிறேன், அப்போ தான் வந்து பிச்சைக்காரங்களோட வாழ்க்கை எவ்வளோ கஷ்டங்கிறத நான் புரிஞ்சுக்க முடியும்ல அப்படிங்கிறார். நீங்களும் உங்கள் யோசனை எப்படி தான் உங்களுக்கெல்லாம் இப்படியெல்லாம் தோணுதோ அப்படின்னு சொல்லி சலிச்சுக்கிட்டே அவங்க பழைய ஒட்டு போட்ட துணியெல்லாம் கொடுத்தாங்க, பிஞ்சு போன செருப்பெல்லாம் கொடுக்குறாங்க, முகத்தில் கழுத்துல எல்லாம் சாயமெல்லாம் பூசி பிச்சைக்காரன் மாதிரி பண்ணி விட்டுறாங்க. வேடம் நல்லா தான் பொ பொருந்தி இருக்குது அப்படின்னு திருப்தியான அவர் சரின்னு சொல்லிட்டு வெளியே வரார். வீட்டை விட்டு பிச்சைக்கார வேடத்தில் வெளியேறிய பீர்பால் நேரம் எங்கே போயிருக்கிறார் அப்படின்னா அரண்மனை நோக்கி தான் போகிறார். அரண்மனையோட வாயிலில் இருந்து ஒதுங்கி ஒரு மறைவான இடத்துல நின்று காத்துக்கிட்டு இருக்கார். கொஞ்ச நேரத்தில் அரண்மனை வாய்க்கதவுகள்லாம் திறக்க ஒரு பிச்சைக்காரன் வெளியே வரான். அவனை காவலர்கள்லாம் வணங்குறாங்க. பிச்சைக்காரன் உண்மையில் யார் என்று இவர்களே காட்டி கொடுத்து விட்டனர் என்று எண்ணிய பீர்பால், ஏய் பிச்சைக்காரா, உன்னோட நானும் சேர்ந்து கொள்ளட்டுமா அப்படின்னு கேட்குறார். யாரடா நீ அப்படின்னு குரலில் அதிகாரம் இருக்கிற மாதிரி பிச்சைக்காரன் வேடத்துல இருந்த அக்பர் பீர்பாலை பார்த்து கேட்டார். நானும் உன்னை போல பிச்சைக்காரன் தான் அப்படின்னு பீர்பால் சொல்கிறார். நான் பிச்சைக்காரன்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி அக்பர் மறுக்கிறார். பின்ன நீ என்ன சக்கரவர்த்தியா அப்படின்னு பீர்பால் வேணும்னே கேட்குறார். ஆமாம் நான் அக்பர் மா ஆமாம் நான் அக்பர் தான், மாறு வேடத்தில் வந்திருக்கேன்னு சொல்லி சொல்கிறார். யார்கிட்ட கதை விடுற, அக்பர் நீதானா, உன் முத்திர மோதிரம் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறார். என்னிடம் முத்திர மோதிரம்லாம் இருக்குது, உன்கிட்ட நான் காட்டணும்னு என்ன அவசியம்னு கேட்குறாரு அக்பர். அப்படி நீ காமிக்கலினா நீ சொல்கிறதெல்லாம் நான் எப்படி நம்புறது, நீ உண்மையான பிச்சைக்காரன் தான், அதனால தான் வந்து நீ காமிக்க மாட்டாங்கிறேன்னு சொல்லி பீர்பால் சொல்கிறார். சந்தேகமா உனக்கு, இதா பார் என் முத்திரை மோதிரம் அப்படின்னு சொல்லி விரல்லேருந்து கழட்டி அக்பர் நீட்டுறார். அட இது உண்மையா இல்லை போலியா கூட பார்க்கலாம் அப்படின்னு அதை சோதனை பண்ணுற மாதிரி பீர்பால் வந்து அக்பர்கிட்டருந்து மோதிரத்தை வாங்கிடுறார்.
அட நிஜமாவே இது சக்கரவர்த்தியின் முத்திரை மோதிரம் தான், ஆனால் இது உனக்கு எப்படி கிடைச்சதுன்னு பீர்பால் ஆச்சரியப்படுற மாதிரி அப்படியே கேட்குறார். முட்டாளே, நான் தான் அக்பர்னு சொல்கிறேன்ல, என்னிடம் இல்லாமல் வேறு யார்கிட்ட இது இருக்கும் அப்படின்னு அக்பர் கோவத்தில் கத்த இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட அங்கே ந காவலர்கள்லாம் ஓடி வர்றாங்க. இவனை பிடித்து செல்லுங்கள், இவன் ஒரு திருடன் என்று பீர்பால் கூச்சலிட அவர்கள் அக்பரை பிடிக்க வர, முட்டாள்களா, நான் தான் சக்கரவர்த்தி என்று அக்பர் கூச்சலிட்டார். அவன் பொய் சொல்கிறான், நான் தான் சக்கரவர்த்தி என்று சொல்லி பீர்பால் என்ன பண்ணுறார், அந்த முத்திர மோதிரத்தை காமிக்கிறார். அவங்கெல்லாம் உடனே அக்பர் தான் வந்து பிச்சைக்காரன், முத்திர மோதிரம் இருக்கிறதுனால இவர் தான் வந்து பிச்சைக்கார வேடம் போட்டு வெளியில் வந்த நம்ம ராஜான்னு சொல்லி பீர்பாலை நினச்சிக்கிறாங்க. உடனே அக்பரையும் கைது செய்ய போகிறாங்க. உடனே பீர்பால் சரி சரி அவனை விட்டுருங்க அப்படின்னு சொன்னதும் உடனே பீர்பாலுக்கு எல்லோரும் சலாம் போட்டுட்டு ஓ கிளம்பிடுறாங்க காவலர்கள்லாம் அக்பரை விட்டுட்டு. மறுநாள் அரண்மனையில் அக்பர் தனியாக இருக்கும்போது போய் பீர்பால் சந்திக்கிறார். பிரபு, நீங்கள் உங்கள் மோதிரத்தை தொலைச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்குறார். உடனே அக்பர் ஆமாம் ஆமாம் அப்படின்னு தலையசைக்கிறார். இதோ உங்களோட மோதிரம் என்று பீர்பால் மோதிரத்தை அக்பர்கிட்ட கொடுக்குறார். உடனே நேற்று மாறு வேடத்தில் வந்து வந்தப்போ நம்மகிட்ட தகராறு செஞ்ச பிச்சைக்காரனாக இருந்தது இந்த பீர்பால் தான், நம்மளை வந்து அவமானப்படுத்தியிருக்கான் அப்படின்னு சொல்லி அக்பர் ரொம்ப கோவத்தில் போய் துடிக்கிறார். உடனே பீர்பால் சொல்கிறாரு, பிரபு தயவு செஞ்சு நீங்கள் கோவப்படாதீங்க, உங்களை அவமானப்படுத்துறதுக்கு வந்து என்னோடய நோக்கமே கிடையாது. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நமக்குள்ள ஒரு விவாதம் நடந்துச்சு, நினைவு இருக்கா? என்னோடய பெருமை, கௌரவம், சக்தி எல்லாமே என் திறமையால் கிடைச்சிது. உங்களோட அதிகாரம் சின்னங்களான இந்த மகுடமும் மோதிரம் இல்லைன்னா தான் இல்லைன்னா உங்களுக்கு ஒரு சக்தி பெருமையும் இல்லைன்னு நான் சொன்னேன். அதை நீங்கள் நிரூபிச்சு காமின்னு சொன்னீங்க. அதைத்தான் நேற்று நைட்டு நான் நிரூபித்து காட்டினேன். உங்களோட உள்ள மோத முத்திரை மோதிரத்துக்குள்ள சக்தி உங்களுக்கு இல்லை, அது மோதிரத்துக்கு தான் சக்திங்கிறத நான் காமிச்சிட்டேன். ஒரு கணம் கோபத்தில் துடிச்சார் அக்பர், என்னடா இப்படி அசிங்கப்படுத்திட்டானே. இன்னொரு கணம் அவன் சொல்வதும் உண்மைதானேன்னு அவருக்கு தெரிய வந்துச்சு. உடனே அதுக்காக அவர் பண்ண சேஷ்டைகளை நினச்சி பார்க்குறாரு பிச்சைக்காரனாக வந்ததெல்லாம். உடனே அக்பர்னால சிரிப்பு அடக்க முடியாமல் சிரிச்சிடுறார். என்ன சொல்கிறார், போக்கிரி பையன் சாமர்த்தியமாக என்னை மடக்கிட்ட, உன்னோட சவால் போட்டுட்டு யாராவது ஜெயிக்க முடியுமா, நீ தான் பயங்கரமான புத்திசாலி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி புகழ்ந்துறார். புகழ்ந்துட்டு ஒரு பட்டு துணியை சுற்றிய ஒரு பொற்காசுகள்லாம் அவருக்கு பரிசு கொடுக்குறார். இது வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்மளோட பெருமை நம்ம உழைப்பு மூலமாக நமக்கு கிடைக்கணும். ஓகேங்களா? நன்றி.